Hi, welcome to Akilandeeswari Samayal. இன்னைக்கு உங்கள் அகிலாண்டீஸ்வரி சமையலில் புதினா சாதம் தான் செய்ய போகிறோம். புதினா சாதத்துக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பத்து முந்திரி பருப்பை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், மூணு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு நாலு பல் பூண்டு. அப்புறம் தாளிக்கிறதுக்கு நிலக்கடலை பருப்பு கொஞ்சம், பச்சை கடலை பருப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு, புதினா வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு, மல்லி வந்து சும்மா கொஞ்சோண்டு தண்டோட எடுத்துக்கோங்க. வாங்க இந்த புதினா சாதம் எப்படின்னு செய்யறதுன்னு பார்க்கலாம். சாதம் தனியாக நம்ம ரைஸை வந்து தனியாக நம்ம சாதமாக வடித்து வச்சுக்கணும். அரிசியை வந்து நம்ம எப்பவும் போல் சாதமாக வச்சு வச்சுக்கணும். சாதம் தனியாக வச் வடித்து வச்சுட்டு இந்த புதினா சாதம் ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த புதினா செய்ய சாதம் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மூணு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, கொஞ்சோண்டு மல்லி இலை. இந்த மல்லி இலை வந்து அந்த தண்டோட போடுங்க, அப்போ தான் நல்லா ஃப்ளேவர் வாசம் நல்லா இருக்கும். அதனுடைய மல்லி இலையோடைய ஃப்ளேவர் வந்து நல்லா நம்மளுக்கு கிடைக்கும். இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து இதை வந்து நம்ம நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எப்படி சாதம் செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு கடாய் நல்லா சூடு பண்ணிக்கலாம். கடாய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு எல்லாம் இதில் சேர்த்துடலாம். நிலக்கடலை வந்து சும்மா ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு இதில் சேர்த்துடலாம். நம்ம இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாம் காரத்துக்கு சேர்த்துருக்குறோம். இப்போ வந்து சும்மா ஒரு வாசனைக்காக ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாயை இது கூட கிள்ளி சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா செவந்து வந்த உடனே இதெல்லாம் நல்லா செவந்து வந்த உடனே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்டுக்குங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இதுலேயே நல்லா வதங்கி வரணும். ஏன்னா இந்த நம்ம எல்லாம் பச்சையாக அரைச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த புதினா, மல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் இதனுடைய பச்சை வாசனை போகணும். அதனால் இதை வந்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம போ போட்ட புதினா பேஸ்ட்டு வந்து ஊற்றின புதினா நம்ம அரைச்சி இப்போ ஊற்றணும் இல்லைங்களா, புதினா பேஸ்ட்டு அது வந்து நல்லா பச்சை வாசனை போய் இந்த மாதிரி சுருண்டு வந்துருச்சு. இப்போது இதில் வந்து நம்ம சாதத்தை சேர்த்துடலாம். பாருங்க, சாதம் இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வடித்து வச்சுருக்கிறேன். இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. சாப்பாட்டை எல்லாம் ஒன்று போல் கலந்து வரணும்.
இதில் ஒரு அரை மூடி லெமன் புழிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக லெமன் சேர்த்துக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த புளிப்பு சுவை இருந்தால் தான் அந்த சாதம் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த புதினா சாதம் வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. புதினா வந்து பெண்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. அதோட வந்து உங்களுக்கு செரிமான பிரச்சனை இருந்தாலும் புதினா அடிக்கடி நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டோம்னா, புது புதினா துவையல், புதினா சாதம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. லஞ்ச் பாக்ஸும் குழந்தைகளுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி கொடுத்துட்டோம்னா அவங்க வந்து நல்லா செஞ்ச உடனே சாப்பிட்றத விட மத்தியானம் காலையில் செஞ்சுட்டு மத்தியானம் நம்ம அனு கொடுத்து அனுப்பும்போது அது நல்லா ஊறி நல்லாயிருக்கும். குழந்தைங்க வந்து ரொம்ப விருப்பப்பட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. டிஃபன் பாக்ஸ் காலி ஆயிரும். டெய்லி ஒரே மாதிரி குழம்பு பொரியல் மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. புதினா இப்போ நம்ம புதினா சாதம் ரெடி ஆயிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த புதினா சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு நம்ம எது வேணாலும் வச்சுக்கலாம். நான் வந்து இன்னைக்கு வேக வச்ச முட்டையோட தான் வச்சுருக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருச்சுன்னு. இந்த புதினா சாதம் ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய அகிலாண்டேஸ்வரி சமையலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.